கடவுள் யார் யாரையோ பணக்கார ஆகுறாரு, என்ன பணக்கார ஆக மாட்டாரு.
காசு பணம் துட்டு மணி.
சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள கண்ணுல காமிச்சிட்டாரு காசா. கிரேட் கடவுளே நீ.
சிசுக்கு சிசுக்கு, நீ எடுத்ததை நான் போட்டா எடுத்துட்டேன்.
யோ, இதை போட்டோ எடுத்து என்ன பண்ண போறா?
போலீஸுக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுத்து என் பணத்தை எடுத்துட்டேன்னு சொல்ல போறேன்.
டே நாசமா போனோன்னே அஞ்சு ரூபாய் தான்டா நீயே வச்சுக்கிடா, இது போலீஸுக்கு போறான்.
நவர் ஐநூறுரூபா கொடுப்பியா? அப்பதான் போலீஸ் போக மாட்டேன்.
இது என்ன இது?
ஐநூறு ரூபாவா? கடையில உன்னை பணக்காரன் ஆக சொன்ன என்ன பண்ணி வச்சுக்கிற நீ?
ஏய், ஐநூறுரூபா கொடுக்குறியா இல்லையா ஜெயிலுக்கு போறியா?
என்னங்க, என்ன பிரச்சனை?
என் காசை திருட்டான்பா, நான் போட்டா எடுத்துட்டேன்.
ஏப்பா இந்த பத்து கீழே அஞ்சு ரூபாய் போட்டுக்கிறான்ப்பா, அதை குஞ்சி எடுத்துப்பா, போட்டோ எடுத்துட்டான்ப்பா.
யோ, நீதான் போட்டே அஞ்சு ரூபா.
ஆமா, அவன் எடுத்தான் இல்லை, அதை நான் போட்டா எடுத்துட்டேன்.
இப்ப என்ன பண்ண போற அந்த போட்டாவை எடுத்து?
அவன் ஐநூறுரூபா கொடுக்கணும், இல்லை நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன்.
என்னப்பா ஐநூறு ரூபாய் குடுக்கிறியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போறியா?
டேய் கீழே இந்த அஞ்சு ரூபாய் எடுத்து குத்துமா, அந்த ஆளுக்கிட்ட குத்துறேன், கும்னு விட்டு சொல்லலாம்.
அப்படிலாம் விட முடியாது. ஐநூறுரூபாயா போலீஸ் ஸ்டேஷனா?
அந்த போட்டாவை காமிங்க பாக்குறேன்.
இதப்பா தெளிவா எடுத்துக்கிறேன்.
இப்படி செல்லுலே இருந்தா டெலீட் ஆயிடும். நான் போயிட்டு பிரிண்ட் எடுத்துன்னு வந்துட்டுமா?
கரெக்டுப்பா, நீ போய் பிரிண்ட் எடுத்துன்னு வந்துரு.
பிரிண்ட் எடுக்கிறதுக்கு பத்து ரூபாய் ஆகும்.
டேய், அந்த அஞ்சு ரூபா கொடுறா.
இந்தாடா அஞ்சு ரூபாய்.
இந்தாப்பா அஞ்சு ரூபா போட்டு பிரிண்ட் எடுத்துன்னு வந்துருப்பா, அந்த கலெக்ஷன் பண்ணி நான் கொடுத்துட்றேன்.
அப்படி சொல்ற, சரி கொடு,
ஓ, டக்குன்னு வந்துரு.
உடனே வந்துடுறேன்.
பிரிண்ட் எடுத்துட்டு உன் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுக்க போறேன்.
அட பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசியா, அவன் அஞ்சு ரூபாய் பிடிக்க மாட்டான், போனும் பிடிக்க மாட்டான், எல்லாம் போச்சு போ.
ஆ, என்னப்பா சொல்ற?
சொல்றாங்க வெள்ளைக்கண்ணா வெள்ளை பூண்டுன்னு. கடவுளே ஏன் இப்படி மூலையில பத்தி வச்சுக்கிறா?
ஐயோ, என் போன அஞ்சு ரூபா போச்சா?